ஏண்டி, நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், வெளியே வந்தால் வாடா போடா பேரை சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு. மாமானு கூப்பிட மாட்டியாடி?
சாரி மாமா, கால் வலிக்குது, தூக்கு.
ஆ, நான் தூக்கு. ம் வா.
ஹாய் மாமா, அந்த அக்கா ஹாய் காட்டுறாங்க.
நான் வெயிட் நீ. ம்,
ஞாபகம் இருக்கா?
ஆக்சுவலாக அவள் என்னோட ஸ்கூலில் ஜூனியர்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கும். ஹாய்.
ஆ
Hey hi.
Hi. Hello senior, எப்படி இருக்கீங்க?
ம், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். இது யாரு, உங்க பொண்ணா?
அக்கா பொண்ணு.
ம்,
ஆ அத்தை, எப்படி இருக்கீங்க?
அத்தையா? உனக்கு என்ன ஆல்ரெடி தெரியுமா?
ஆ தெரியுமே, மாமா உங்க ஃபோட்டோலாம் காட்டியிருக்காரு.
ஹே, ஏதோ வளர்றா.
என்ன உன் ட்ரைனிங்கா?
நான் காட்டல.
உங்க நம்பர் சொல்லுங்க.
என் நம்பர் எதுக்கு உனக்கு?
மாமா தான் கேட்டாரு.
ஹே, இதுவும் அவளோட பிட்டு தான், நான் கேட்கலப்பா.
ஓ, நீங்க உங்க நம்பர் தாங்க, நான் கால் பண்றேன்.
சரி ஓகே, நோட் பண்ணிக்கோ.
ம்,
875-451-3898.
சரி ஓகே, கால் பண்றேன்.
ம், பாய்.
ம், பாய்.
ம்,
ம், ஏண்டி அவ என்னடி நினைப்பா என்னை பற்றி?
சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் மாமா.
என்ன சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் மாமா. ஆமே ஜோக் டு you. வா, வீட்டில் போய் உங்கள் அம்மா கிட்ட சூடு வைக்க சொல்கிறேன். என்னடி ஏதோ சண்டை போடுற சத்தம் கேக்குது உள்ள?
இந்த வீட்ல வர வர இதே வேலையா போச்சு.
உள்ள ஏதோ சண்டை போட, சீக்கிரம் வா மாமா.
நான் எது சொன்னாலும் எதிர்மாறா பேசுறீங்களா நீங்க?
ஆ,
நான் சொல்லிட்டே இருக்கிறது புரியலையா? 4000 ரூபாய் மிஸ்ஸிங், அவ்வளவுதான்.
ஏய், நானா எல்லா பில்லையும் உன்கிட்ட கொடுத்துட்டேனே.
எனக்கு இப்ப இந்த 4000 ரூபாய்க்கு பதில் வேணும்.
அப்போ நான் பொய் சொல்கிறேன்னு சொல்றியா?
ஆமா, நீங்க போய் தான் சொல்றீங்க.
ஏதாவது பேசிட்டு உனக்கு எப்படி
4000 ரூபாய்க்கு இப்ப எங்க தான் போறது?
அப்பா ஏன்பா சண்டை போடுறீங்க?
சொல்லி புரிய வைக்கிறது? இல்லைம்மா, சண்டைலாம் போடலம்மா.
ரக்ஷு, உள்ள போ.
ம்.
இதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க?
நீ ஏன் குழந்தைகிட்ட இப்படி பேசுகிற?
இப்ப பதில் சொல்லுங்க முதல்ல, எங்க தான் பணம் போச்சு?
ஓ, ரெண்டு
நான் எடுக்கல, உன்கிட்ட கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் எனக்கு இப்ப தெரியாது, எனக்கு தெரியாது.
பேருக்கும் சண்டையா? சரி, இதான் டைம்,
இப்போ 4000 ரூபாய்க்கு என்ன பதில் சொல்ல
நான்
அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிடுவோம்.
போறீங்க?
கொடுத்துட்டேம்மா.
புரியல எனக்கு.
மாமா, என்ன அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை?
கணக்குல 4000 ரூபாய் இடிக்குது, என்னன்னு நீயே கேளு.
என்ன மாமா, ஒரு 4000 ரூபாய் எங்க மாமா தொலைச்ச?
ம்,
கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை மாமா. இப்ப ரக்ஷுவோட ஃபியூச்சர் பாக்குறதுக்குலாம் என்ன பண்ணுவீங்க நீங்க? என்ன மாமா நீ?
நல்லா கேளு.
இங்க வா.
ம்,
அன்னைக்கு ஜில் ஜில் பார்ல 4 பேர் ஜில்லுன்னு சேர்ந்து குடித்தோம்ல, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் மாமா.
அது இந்த காசில் தான்.
அப்படியா மாமா?
ம்
ம்
இப்போ பாரு மாமா. மாமா சாரி மாமா. சாரிக்கா உனக்கும் சாரி மாமா. இதை நான் சொல்லியே ஆகணும் மாமா. நீ என்ன தடுத்தாலும் நான் சொல்லியே ஆகணும் மாமா. அக்கா, அது எப்படி நான் சொல்கிறது?
ம்
அக்கா, இந்த 4000 ரூபா வந்து மாமா உனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட் வாங்குறதுக்காக எடுத்தாருக்கா. சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இப்படி கேட்கும் போது கண்டிப்பாக சொல்லி தானே ஆகணும் மாமா.
ம் ம்
சாரி மாமா, சர்ப்ரைஸை வேற உடச்சிட்டேன்.
ஆ ஆ
கிஃப்டா?
ம்
எதுக்கு வீண் செலவு பண்றீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
ம், எப்படி சமாளிச்ச பார்த்தியா? ம், என்ன மாமா?
ஏய், அந்த 4000க்கு நான் என்னடா பண்ணுறது?
என்ன பண்ணலாம்?
ஆ ஆ சூப்பர், வரேன்.
ம். அட்ட பாவி.